இவ புருஷனை இப்போ நம்ம கூட்டு வரவா வேண்டாமா? இவ வரணும். ஆனா இவ உனக்கு உன் புருஷன் வேணுமா? வேணும். அவன் உன்னை வேண்டாம்ட்டு வேற வழியில போனாம்னா நீங்க நீ நான் என் கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும். நீ ஒப்பாமே பார்க்கக்கூடாது. வேணுமா வேண்டாமா?
தெரியலையே.
அவன் உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும். நீங்கள் ரெண்டும் அந்த பக்கம் போங்க, நீ மட்டும் காலில் வந்துட்டு வா, உன்னை தன்னிச்சையாக சிந்திக்க வைக்கிறேன். நீங்கள் இங்கே வந்து உட்காருப்பா. சரி, பரமானவன், அதான் வேற ஒன்றும் இல்லை. வா மகளே, எங்கே வா, என் பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. என் காலை கவனிச்சுக்கா, என்னையே நினச்சிக்கா, கண்ணை மூடிக்கா, இப்போ என்னைய பார்த்துக்கா. ஹாய்! இன்னையிலிருந்து இரவில் பதட்டம் தோன்றாது, மதிமயக்கம் ஏற்படாது, தெளிவான பிள்ளையாக இருப்பாள். எண்ணி மூன்றாவது மாதத்தில் இல்லற வாழ்க்கை வாழுகின்ற தகுதியுடையவளாக மாறுவாள். அதே போல அவ கணவன் வேற ஒருத்திய கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு இவங்க பக்கத்தில் இருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி சட்டப்படியான ஒரு முடிவை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து மாறுபட்டு கிடைக்குமா கிடைக்க வைக்கணுமாங்கிறத தீர்மானிக்க மூன்று மாத காலம் தொண்ணூறு நாட்கள் அவகாசம் இருக்கு. இந்த பிறவியினுடைய பயன்ல வெற்றியாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டோம்.
அது வரைக்கும் அவங்க பொறுமையா.
நீ பொறுமையா இருமோல்ல, நான் பார்த்துக்கிட்டு அவன் ஜெயிக்கலாம் நான் ஜெயிக்கணும் பார்ப்போம். ஓடியா இங்க வா, குடி. ம் நமச்சிவாயம். ம் இந்தா ஊரில் போய் தேய்ச்சி குளிச்சுக்கணும். இந்த மூணு கனியை இதே மாதிரி சாறு பிழிஞ்சு கொடுத்து குளிக்க வைக்கணும். வெற்றியாக்கி தரேன். மெல்ல மெல்ல படிப்படியாய் தேறுவாள். இல்லற வாழ்க்கையை புனிதமாக அமைச்சு தரேன், ஜெயிச்சு தரேன். இந்தாப்பா நல்லாரு. இந்தா என் செல்லக்குட்டி வா, ஜெயிக்கிறேன். பின்னால் பேசிக்கலாம் போங்க. கருப்பசாமி தெற்கு மேடு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். நான் கருப்பசாமி தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கே கடமைப்பட்டவன். உண்மையா இல்லையா? அதே மாதிரி இப்போ மூன்றாண்டு காலங்களாக நம்முடைய குடும்பத்தில் மனவேதனையும் குழப்பங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன போராட்டமும் நடந்ததுண்டு. அந்த போராட்டத்தில் எதுவும் தீவினை நடந்திருக்குமோங்கிற கற்பனை தானே தவிர எந்த தீவினைகளும் நடக்கவில்லை என்பது உண்மை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலில் இருக்கக்கூடிய வேதனை நரம்பினால் ஏற்பட்ட பாதிப்பு. இது மருத்துவத்தால் தீரும், வேற எந்த ஒரு மை மாந்திரகத்திலும் இல்லை என்பது உண்மையாகிவிட்டது. காலில் விட்டு வரலாம். அப்படியா? பக்கத்தில் வரலாம், பக்கத்தில் வரலாம். இன்னும் ஏன் பக்கத்தில்? காலை நீட்டிக்கலாம். கால் கையில் வாங்க. கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு. படிப்படியாக வீக்கம் குறையும். அடுத்த பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றி தரேன். இந்த கனியை அறுத்து புழிஞ்சு தேய்க்கணும், குளிக்கணும். இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும். ஜெயிச்சு தரேன். கை கொடுக்கலாம். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? குற்றாலம் எல்லை. குற்றாலம் யாருப்பா? குற்றாலம் பகுதி எந்த மாவட்டம்?
மயிலாடுதுறை மாவட்டம்.
மயிலாடுதுறை மாயாபுரம் குத்தாலம். கரெக்டு. அங்க கோகிலாம்பிகை கல்யாணமூர்த்தி சுவாமி இருப்பார. திருமணம் சேரி செல்லும் வரை குத்தாலம். சரானா? கால் வந்துட்டு வரலாம். நீங்க எந்த குத்தாலம்? மத்தளம் பாரு. நான் கூப்பிடுவேன் அம்பாசமுத்திரம் ரோடு. உன்னை பிரானூர் பாடுறன்னு சொல்லி கூப்பிடுறேன். சரியா? போய் உட்காருங்க. கால் வந்துட்டு வரலாம். திருமணஞ்சேரி குத்தாலம். அப்படியா? கருப்பசாமி அப்படி கூப்பிடு நல்லது. ஓகே. என்ன வேணும்ப்பா?
வீட்டில் உடம்பு சரியில்லை.
கண்ணை மூடலாம். யாருன்னு கேட்குறேன். உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இழ வச்சா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். வேற மை மாந்திரகத்தால் ஒன்றும் நடக்கவில்லை. மருத்துவத்தால் தீரும். என் சக்தி அவளை தூக்கி நிறுத்தும். ஜெயிச்சு தாரேன். இழந்து போன பணத்தையும் மீட்டி தாரேன். சென்று வரலாம்.
அடுத்த முறை வரும்பொழுது அவன் கல்யாணத்துக்கு நான் விடை கொடுக்குறேன், வெற்றியாகும். கருப்பசாமி ஆமாம் ஆமாம் அப்படியா கேட்டு பார்க்குறேன். கடையநல்லூர் எல்லை, கடையநல்லூர். தெய்வப்பணி செய்பவர் யார்? கடன்பட்டு மனவேதனை அடைந்தது யார்? கால் வந்துட்டு வா. அடுத்து கூப்பிட்றேன் உங்களை தான். என்ன? ஆ சரி,
கூப்பிட்டாங்க, உட்காருங்க.
கூப்பிட்றேன். என்னாச்சு? நல்ல காலில் வந்துட்டு வரலாம், நல்ல காலில் வந்துட்டு வரலாம். யாருங்கம்மா?
விழுந்து கும்பிடுங்க.
எந்திரிச்சு வாப்பா. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு ஆடி ஒரு வளையல். உன் பிள்ளைகளை நான் கரை சேர்க்கக்கூடிய அளவுக்கு உனக்கு உதவி செஞ்சா போதுமாடா? போதுங்களா? இப்போ இருக்கக்கூடிய கடனையும் தீர்த்து தொழிலில் முன்னேற்றத்தை தந்து பிள்ளைகளுக்கு கல்யாண வாழ்க்கையில் இடைஞ்சில்லாமல் வாழ வச்சு தரணும். அவ்வளோதான விஷயம். கால் வந்துட்டு வரலாம். எந்திக்க முடியுதையாக்கா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. இப்போ கடன்காரங்களால் கொஞ்சம் நெருக்கடியும் வீட்டில் இருக்க முடியாத மனக்குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக இடம் விட்டு இடம் பெயர்ந்து நடக்க போகிற செய்தி ஒன்றும் கிடையாது. உனக்கு கொஞ்சம் ஒரு இடத்துல ஒரு அமௌண்ட்டை வாங்கி தரேன், அதை வச்சு வெற்றி ஆகிக்கா, ஜெயிச்சுக்கா, போயிட்டுக்கா. வேற என்னம்மா வேணும்? தெய்வப்பணி செய்பவன் யாருன்னு கேட்டேன், பதிலே சொல்லலையே நீ. கொலவப்படு. சரி,
எப்பப்பா மேலே வருவேன்?
இந்தா மகளே, வெற்றியாக்கி தரேன். இந்தா
எவ்வளோ நேரம் உன்னை வந்து பார்த்து கிடக்கேன்.
இந்தாப்பா, நல்லா இருக்கும். ஓகே, சரி, ஜெயிச்சுக்கலாம். இப்போதைக்கு அந்த முப்படாதி அம்மன் திரிவதன சுந்தரியாகிய திரிபுர நாயகியை மூன்றரை மாதம் கழித்து எடுத்து வைங்க, இப்போ செய்யாதீங்க. சரி. கருப்பசாமி ஆமாம் ஆமாம், கீழே புலியூர் ஒன்று போல நின்னுங்க, ஒன்று போல சாமி பார்க்குறேனுங்க. என் புருஷன் உடல்நிலையை உயிருக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரணும்னு கேட்டு வந்ததுக்கு கால் வந்துட்டு வரலாம். மூணு முறை காலில் விழலாம், மூன்று முறை.
வந்து உட்காரலாம்.
நீங்களா கொஞ்சம் நவுந்துருங்க.
பக்கத்தில் வந்து உட்காருமா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அவனுடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய நோய் மெல்ல மெல்ல உயிரை கொன்று விடுமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால அந்த நோயை வளர விடாம தடுத்து வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவான். இந்த கனியை சாப்பிட சொல்லு. இந்த கனியை அறுத்து தேய்ச்சி குளிச்சுக்கிட சொல்லு. ஜெயிச்சு தாரேன். உன் மாங்கல்யத்துக்கு பங்கம் இல்லாமல் ஆக்கி தாரேன்.
தண்ணியை மாத்திடாதீங்க, கரெக்டாக வச்சுக்கோங்க.
வெற்றி உண்டு.
இந்த கண்ணியை தேய்ச்சி குளிக்கணும். இந்த கண்ணியை அரைச்சி குடிக்கணும்.
குடிக்கணும். போயிட்டு வரலாம். கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? பெங்களூர் கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த எல்லையிலே சுமார் மூன்றாண்டு காலங்களாக நீ நடத்தக்கூடிய தொழிலில் மனவேதனையும் நஷ்டமும் ஏற்பட்டு போச்சு. வாஸ்தவமா?
அதுக்கு மேலே மூணு வருஷத்துக்கு மேலே.
ஆமா. இப்போதைக்கு கோடியை தொட்ட கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. சில ஆஸ்திகளை கைவிட்டு மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படுமோ என்னும் மனக்குழப்பம் உள்ளத்தில் உண்டு. உண்மையா?
ஆ,
அவைகளை மாற்றி இந்த கடன்களை தீர்ப்பதற்கும் வழிவகுக்கிறேன். புதுமையாக வருமானத்துக்குரிய ஒரு தொழிலை தொடங்குவதற்கும் வழிவகுத்து தாரேன். வேற என்ன வேணும்ப்பா?
மனைவியோட ஆரோக்கியம், ப- பையனோட கல்வி.
தொழிலை உருவாக்கி தரேன். மனைவியினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்க்க, கண்ணை முடிக்கா ஹிருதயத்துக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். சரிதானா? வெற்றி ஆக்குறேன். ஆபத்தில்லை, வெற்றி பண்ணி தரேன். சந்தோஷம்.
அமைதி.
கடன் கொடுத்தவனுக்கெல்லாம் நான் ஜாஸ்தி கொடுக்கணும்னு பார்க்குறேன்.
அந்த லிஸ்டெல்லாம் அமர்த்தி தந்துடுவோம், மெருகாக்கிறோம். அதே பெங்களூர் எல்லை.
பெங்களூர்.
பெங்களூர் என்னப்பா வேணும் உங்களுக்கு? நான் ஒன்று போய் பார்த்தேன். ஒரு வீட்டை நீங்கள் வந்து ஏண்டா உருவாக்கணுங்கிற ஒரு பிரச்சனை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அது மேலே உங்களுக்கு வச்சிருக்கவா வேண்டாமாங்கிற மனக்குழப்பமும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் தெய்வம் இப்போ உங்களை விட்டு விலகி நிற்கி ஈராண்டு காலங்களா. அதனால் இப்போ இருக்க இடத்த விட்டு மாற்றிக்கிட்டா நல்லா இருக்குமாங்கிற சந்தேகம் மண்டையில் ஓடுதான். உண்மையா? ஏகப்பட்ட கடனும் நச்சும் தாங்க முடியாமல் போலீஸில் போய் புகார் கொடுத்து நம்ம சேஃப்டிக்கு படுத்தி கொள்ளலாமாங்கிற சைவம் இப்போ உள்ளத்தில் ஓடுது. காலை விட்டு வா.
இந்த கடன் தீர்வதற்கு இன்னும் ஒரு மாதம் என்னை பார்க்க வரணுப்பா. ஒரு இடத்துல ஒரு அமௌண்ட்டை எடுத்து தரேன், செக்யூரிட்டியாக உன்னுடைய மனையை கொடுக்க வேண்டியிருக்கும், மாற்றி தந்துடுறேன், கடனை தீர்த்து தரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கா.
பிள்ளையார் பெரிய
பையனை பற்றி அடுத்து பேசுவோம், போயிட்டு வாங்க. அதே பெங்களூர் எல்லை, பெங்களூர் கருப்பசாமி, நான் அமெரிக்காவுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன், அதை ஜெயிச்சு தான்னு கேட்டவனுக்கு. அப்படியா, நீ இப்போ தயார் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அங்கே அப்செட் பண்ணிட்டாங்க தெரியுங்களா உனக்கு?
அது ரெண்டு சைடு டிசைட் பண்ணி பண்ணிட்டாங்க.
இப்போ ஒரு இடத்துல இருந்து உனக்கு அங்கேருந்து ஆர்டர் வர்றதை மட்டும் தான் காத்திருக்க. அந்த விஷயத்தை நான் செம்மையாக்கி தரேன், மனைவி பக்கத்தில் இருக்கக்கூடிய வழியை வகுத்து தரேன், ஜெயிச்சுக்கா. இந்தா மகனே, ஒரு பிரச்சனையும் இல்லை, நாளையிலேருந்து நல்லா இருவா, சந்தோஷமா இரு, காப்பாற்றி தரேன். கிருஷ்ணகிரி யார் இருக்கா? கிருஷ்ணகிரி ஒரு பாட்டு சத்தம் கேக்கு, அது என்ன பாட்டுன்னு கேட்பான். ஏறா தூக்கம் போச்சு, தூங்காம துடிக்கிறவன் யார்? வா நீ வா, வரலாம், உட்காரலாம், பக்கத்தில் வந்து உட்காரலாம், கண்ணை முடிக்கலாம். இந்தா கருப்பசாமிக்கு குடி. இன்னையிலிருந்து தூக்கம் வரும், மன உளைச்சல் தீரும், இடம் சம்பந்தமான பிரச்சனை மாறும், நிலத்தில் உள்ள குழப்பங்கள் தீரும், செய்வர வேற கோளாறுகள் நீங்கும். இந்தா மன நிம்மதியோடு தூங்கி எழுவாய். இதை தேய்ச்சி குளிச்சுக்கா, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். இந்தாப்பா கூட வாரேன், காப்பாற்றி தரேன். அதே கிருஷ்ணகிரி வெற்றி மேல் வெற்றி. இந்தா மகனே, செம்மையா நல்லா காலில் விழுந்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஊருமா? ஒரு முறை காலில் விழுந்துட்டு வரலாம். என்னப்பா கேட்கணும் பிள்ளைய பத்தி?
வீட்டில் காணாமல் போச்சுங்க.
எவ்வளவு?
ஒரு பதினைந்து நாள் ஆச்சு.
யார்
கூட பிறந்த அண்ணா கூட்டு போயிட்டு திருப்பி விட்டு திருப்பி குடிச்சிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து திருப்பி வாழ்றதில்லன்னு க மானம் போச்சு. திரும்ப வாழணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்க ஆசைப்படுறீங்க.
ஆ
தடவி தடவி பார்த்தேன், மண்டையில ஏறலை. வெளிப்படையா சொல்லணுமா? எதையும் ஓப்பனா சொல்லலாமா?
உங்கள் சாமி நீங்கள் என்ன சொன்னாலும் சரி சாமி.
கால் ஒன்று. உன் மனைவியுடைய மனசை போய் பார்த்தேன். இனிமேல் அந்த வீட்டுக்குள்ள சேர்ந்து வாழறதா இருந்தா நான் தற்கொலை பண்ணிக்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி அந்த பொம்பளையுடைய எண்ணம் இருக்கு.
சொல்லு சாமி.
சொல்லிச்சா?
ஆமாம்.
அதனால அவளை கொண்டு வந்து வச்சு அப்படி ஒரு பாவம் நடந்து நீ வேதனைப்படுறதை விட வாழ்க்கையை மனப்பக்குவம் அடையவை, அவ உள்ளத்தை திருத்தி கொண்டு வந்து உன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். அதுவரை கொஞ்சம் மனசை பக்குவப்படுத்திக்கா, அவசரப்பட்டுறாத. இப்போ உன் சகோதரனை போய் பார்த்தேன். அவன் உண்மையானவனாக இல்லை, பொய்யானவனாக இருக்கிறான். நம்முடைய அழிவை நோக்கி தவம் இருந்து கொண்டிருக்கிறான். கால் வந்துட்டு வா. கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, உனக்கு நல்ல வழி காட்டுறேன் வா. இந்தா மகனே, என்னை நினைச்சு பிரார்த்தனை பண்ணி உன் எண்ணம் நிறைவேறிடும். நல்லா இரு, வெற்றி உண்டுப்பா. அதே கிருஷ்ணகிரி மருத்துவத்துறையை சார்ந்த செல்வ மக்கள் வருக. வாங்க, பக்கத்துல வந்து உட்காருங்க. இது யார்?
என்னோட தங்கச்சி.
அப்படியா, உட்கார். என்னம்மா வேணும் உங்களுக்கெல்லாம்?
என் தம்பிக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்.
எங்க இருக்கிறாவன்? அந்த ரகசியத்தை இப்ப உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்லி ஆகணுமா? என்னை தனியை பார்த்து நீங்க கேட்டுக்காங்களேன், பப்ளிக் அதை பேச வேண்டாம். சரிதானா? வெற்றி ஆக்கித்தாரேன். இந்தா இந்தாங்க மக்களே, செல்வாக்காருங்க. மனம் கோணாமல் முன்னேறி சொன்னார். கருப்பசாமி, சென்னை மாநகர் கருப்பசாமி, என் உடம்புக்குள்ள ஏதோ ஒரு தீய சக்தி இருந்து ஆட்டிக்கிட்டு இருக்குன்னு ஒரு பொம்பளை கேட்காடா. இந்தாமா, கால் வந்துட்டு வா. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. வா. உன் உடம்புக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? ஒரு ஆவி இருக்கு. அது என்ன ஆவி? நீராவியா? செத்துப்போன ஒரு ஆண்மகனின் ஆவி. அது உடம்புக்குள்ள இருந்து உன்னை நைட்ல தூங்க விடாம தவிக்க வைக்கி, தன்னை அறியாம கிறுக்கு போல புலம்ப வைக்கி, எங்கேயாவது போய் விழுந்துரு செத்துருவோமாங்கிற எண்ணத்துல கொண்டு போய் விடுது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை உனக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. நீக்கிடலாமா? பண்ணிடலாம். இதுக்கிடையில உன் மருமகனை பார்த்தேன், உன் மகா புருஷனை. அவன் பலாப்பழம் சாப்பிடாம ஈச்ச மரத்துக்கு போயிருக்கானாம். காய்ச்சப்பலா கைவசம் இருக்க ஈச்சம்பழத்திற்கு இடருற்றது போல். புரியலையே உனக்கு? புரியாது. வீட்டு பக்கத்துல பலா மரம் இருக்கு. பலாப்பழம் எட்டி புடுங்கிறதுக்கு வழி இல்லாம வேர்ல பழுத்து கிடக்கு. அந்த பலாப்பழத்து மேல மையல் கொள்ளாமல் காட்டுல கரடி காத்திருக்கக்கூடிய ஈச்சம்பழத்துக்கு ஏறி போய் விழுந்து காயப்பட்டு கிடக்கக்கூடிய மண்டையோடு இருக்கிறான். அப்படின்னா அர்த்தம் என்ன என்றால், மனைவியை விட்டுவிட்டு அவன் மனம் வேற இடத்தில் மாட்டிக்கொண்டது. அதனால அவனுடைய உள்ளத்தை திருத்த முடியுமான்னு பார்த்தேன். ஆறு மாதம் அவகாசம் இருக்கு, அதுவரை அவனை பத்தி பேசக்கூடாது. கால் வந்துட்டுவான். வெற்றிவேல் முருகனுக்கு. கெட்டிக்காரன் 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 கெட்டிக்காரன். இப்ப பக்கத்துல வா. உன் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீய சக்தியை மனசால நினைச்சுக்கிட்டு என்னையும் தியானம் பண்ணிக்கோ. இதை குடி பார்ப்போம். வெளியேறுவாயாக. ம், வெளியேறுவாயாக, வெளியேறுவாயாக, வெளியேறுவாயாக. இன்னையிலிருந்து அடங்கி ஒட்டங்கி போயிடும். மன அடக்கத்தோடு இருப்பாய். வெற்றி உண்டு. நமச்சிவாய. அப்படி இந்தா இந்த கனியை வச்சுக்கா, என்னைய கும்பிட்டுக்கா. கருப்பசாமி அதே சென்னை மாநகர் இடம் பிள்ளை சம் அதாவது மண்ணுமனை சம்பந்தமாகவும் பிள்ளை சம்பந்தமாகவும் வேதனைப்பட்டவங்க. கருப்பசாமி நான் கட்டிடம் எழுப்புவதற்கு ஒருத்தன் இடைஞ்சல் பண்றான்னு கேட்கறது யாரு?
கண்ணை மூடிக்கோங்க எல்லாரும்.
கால் ஒன்று. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய நீ இப்ப குடியிருக்கிற இடத்துல வலப்புறத்துல ஒரு விநாயகர் இருக்காராம். இருக்காரா? இருக்காரலா? அதை தாண்டி போன எல்லையில ஒரு அம்மன் கோயிலும் இருக்கு. இப்போ நீ நினைக்கிற அந்த இடத்துல ஏற்கனவே ரெண்டு வருஷமாக பொல்லாத சண்டை சச்சரவுகள் எடுத்து உங்களை நெருங்க விடாம உங்களுக்கு பணத்தை தார விலகிக்காங்கன்னு சொல்லி ஒருத்தன் வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். வாஸ்தவமா? காலில் விட்டு வா, மாத்தி விட்டுருந்தேன். சரி, கரெக்ட். அந்த இடைஞ்சலை தீர்த்து உன்னை செம்மையாக்கி தந்தா போதுமில்ல?
ஆ அது காசு ஏன் சேர்த்து தான் எல்லாம் ரொம்ப
அதை ஜெயிச்சு தாரேன், அவனை நான் மாத்தி விட்டுருந்தேன். போ, வெற்றி உண்டு, போ மகனே. கருப்பசாமி ஆமா, திண்டிவனம் வழக்கறிஞன். எனக்கு பாக்கி இருக்குன்னு லாடா கணக்குல இருக்கு.
கண்டிப்பாக இருக்குங்க.
கண்டிப்பா
கண்டிப்பாக இருக்குதுங்க.
இருக்கட்டுமாவா?
இருக்குதுங்க ஐயா.
அது என்னைக்கு கொடுத்து முடிக்க போறீங்க? ஜெயிச்சு தந்துட்டோம்லாடா, பின்ன என்ன?
பேசி இந்த ஒரு மாதம் அவகாசம் கொடுங்க.
காலில் விழுந்துட்டு வா. இப்போ என்னப்பா வேணும் உனக்கு?
இந்த ரெண்டு விரல் சரி செய்ய பண்ணிடுங்க. ரெண்டு வருஷமா ஒரு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு
கண்ணை மூடு, பார்க்கட்டும் ஒரே பார்வையா. செப்டம்பருக்கு மேல் பண்ணிக்கலாம். மேஜர் சர்ஜரி அல்ல, சாதாரணமாக சரியாகும்.
சரி.
அதுக்கிடையில் உன்னுடைய ஆஃபீஸை மீண்டும் திறந்துக்கலாம், வருமானம் வரும், நிறைய கேஸை கொண்டு வந்து தரேன். அடி போ.
இந்த லோன் ஒன்று
இப்போதைக்கு அதை பற்றி பேச்சிலே இல்லை அங்கே. ஏங்க ஏங்க சரி. சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால உழைச்ச முதல்ல சேமித்து வச்சு வாழலாம்னு பிளான் போட்ட நீ இப்ப ரெண்டு வருஷத்துக்குள்ள கடனும் வேதனையும் ஆகி துன்பப்பட்டுட்ட. வாஸ்தவமா? ஒரு பிள்ளையால கொஞ்சம் மனக்குழப்பம் அடைந்து துன்பம் அடைஞ்சிருக்கிற, அதை ஜெயிச்சு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. ஆயிடுற.
இந்தா ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு புனிதமான பூ எடுத்து தந்திருக்கேன். ஆவணியில ஜெயிக்கிறோம், ஆனந்தமா நடத்துறோம், வெற்றி உண்டு. தேர்றதுக்கு வெற்றி ஆக்கி தரேன். இந்த அப்படி பேணி வச்சுக்கணும், சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமி சென்னை சென்னை கடன்பட்டு மனம் கலங்கியவன் யார்? காலன்றாடா. கடன்பட்டு மனம் கலங்கியவன் சொல்லலாம். போற வார நீ கடன் வச்சிருக்கியா? கடை உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. இரண்டே கால் ஆண்டுகளாக சனி பகவானுடைய கோட்டத்தால இப்ப கடன் பட்டு தொழில் பார்க்க வழி இல்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியான். வாஸ்தவமா? அதே மாதிரி சென்னையை விட்டு வேற ஊர்ல போய் தொழில் புரிந்து வாழலாமாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? அது நடக்கும், அதுல நீ ஜெயிப்பாய். கால் வந்துட்டு வா. ரூட் பஸ் கருப்பசாமி கையை கண்ண முடிக்கா. அந்த தொழிலை நீ நடத்தலாம். என் பேரை போட்டு ஆரம்பிச்சுக்க ஆபீஸ பிடிச்சுக்காடா. கோடி கோடியா வந்து கொட்டுறேன், போ, வெற்றி உண்டு. கருப்பசாமி அதே சென்னை மாநகர் போலீஸ் துறையிலிருந்து ரிட்டையர்ட் ஆனவன். போலீஸ் துறையிலிருந்து ரிட்டையர்ட் ஆனவன். கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் மூணே முக்கால் ஆண்டுகளாக உன் பிள்ளை உன் மனசுக்கு மாறுபட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். இல்லற வாழ்க்கை வாழ்வதற்கு தகுதி இல்லாத மனதையும் அறிவையும் பெற்று விட்டான். வாஸ்தவமா? அதே மாதிரி அவனால இப்போ உனக்கு மரியாதை குறைவும் தலைகுனிவும் நடந்துகிட்டு இருக்குடா. அவனை நான் திருத்தி தெளிவுபடுத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, வெற்றியாக்கி தரேன். இப்படி கருப்பசாமி இந்தாப்பா இந்த கனியை கொண்டு போய் மாறுவான், ஜெயிக்கிறேன் போ.
ரெண்டாவது மேரேஜுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
இப்போதைக்கு அது நடக்காது, ஆறு மாசம் டைம் இருக்கு, வீணா மாட்டிக்கிறாத போ. அதே சென்னை மாநகர் மருத்துவம் பார்த்து மனவேதனை அடைந்தவன் யார்? உடல்நிலை சரியில்லைன்னு மருத்துவம் பார்த்து மனவேதனை அடைந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய தாயாருக்கு ஒரு பக்கத்து கால் கை வலி வேதனை துன்பங்கள் இருந்துகிட்டு இருக்குடா. அதான் உன் மகனை நான் மிதிச்சு பார்த்தேன். அவ எழுந்து நடக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாத வேதனை அவளுக்கு உண்டு. இப்போதைக்கும் மருத்துவம் பார்த்து எந்த பலனும் இல்லை. ஆயுள் காலம் வரை இப்படித்தான் இருக்குமா தேருமாங்கிற குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா.
முடியும். புடி. யார்? லலிதா. ம், லலிதா சகஸ்ரநாமத்தை உன் வீட்டுல போடுறா. என்ன சகஸ்ரநாமம்?
லலிதா சகஸ்ரநாமம்.
வீட்டுல போட்டு கேளு. உன் தாயாருக்கு ஆயுள் பங்கம் இல்லாம காப்பாத்தி தாரேன். இந்த அப்படி வராகி அம்மை துணை உன் குடும்பத்தில் உண்டு. வெற்றியாக்கி தாரேன்டா மகனே. இப்படி சென்னை மாநகர், சென்னை தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையை பத்தி வருத்தப்பட்டது யார்? கால் வா. உன்னுடைய கட்டுமனையில போய் பார்க்கும் பொழுது முனீஸ்வரம்னு ஒரு சாமி அந்த எல்லைக்குள்ள வராரு. அதை கேட்ட உன் வம்சவழியில அந்த காலத்துல அந்த சாமியை கும்பிட்டு வந்தவங்களாம். இப்போ உன் பையனுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மனவேதனையும் சட்டப்படியான இடைஞ்சலும் நடந்துகிட்டு இருக்கு.
பொண்ணு பொண்ணு
அதை தெளிவு பண்ணி வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அசத்துவோம்.
வெளியே போயிட்டாங்க. புருஷன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க.
செம்மையாக்குவோமா வேண்டாமா?
சரியாக.
கண்ணை மூடி என்னன்னு பாக்குறேன், உள்ள ஓடி பார்க்க. சரி, உன் குடும்பத்துக்கு பொருத்தமா சேர்த்து வச்சு தாரேன். கால் வந்துட்டு வரலாம். வரலாம்.